Welcome to WAHEE TV World YouTube channel. Tel Aviv விமான நிலையத்தை நோக்கி பாய்ந்த ஹவுதி ஏவுகணைகள். பாலஸ்தீன் 2 ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்கள் மூலம் நெதன்யாகுவை மிரள வைத்த யேமன். காசா முற்றுகையை நீக்கும் வரை விட மாட்டோம் என்று சபதம் விட்டுள்ள ஏமன் ஹவுதி படைகள் Ben-Gurion விமான நிலையத்தின் மீது பாலஸ்தீன் 2 ஏவுகணை மூலம் தாக்குதல்களை நடத்தியுள்ளன. காசா மீதான தாக்குதலை நிறுத்த கோரி ஏமன் ஹவுதி படைகளின் நடவடிக்கைகள் இஸ்ரேலை கடுமையாக பாதித்து வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை யெமனின் தாக்குதல்கள் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக யெமன் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் ஜெனரல் யஹ்யா சாரி கூறும்போது, டெல் அவிவில் உள்ள Ben-Gurion விமான நிலையம் மீது பாலஸ்தீன் 2 ஹைப்பர்சோனிக்ஸ் ஏவுகணையை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளார். இது தாக்குதலின் நோக்கத்தை வெற்றி அடைய செய்துள்ளதாகவும் இதனால் விமான நிலையத்திலிருந்து இஸ்ரேலியர்கள் பதுங்கு குழிக்கு சென்று விட்டதாகவும் கூறினார். மேலும் விமான நிலைய பணிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக கூறியுள்ள அவர், இந்த தாக்குதலை ஒதுக்கப்பட்ட பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவு மற்றும் இஸ்ரேலிய முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வருவதாகவும் கூறியுள்ளார். 2023 அக்டோபரில் இருந்து காசாவுக்கு ஆதரவாக யெமன் ஆயுதப்படைகள் இஸ்ரேல் மற்றும் செங்கடல் பகுதிகளில் 520 தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதலில் பாலஸ்தீன் 2 ஹைப்பர்சோனிக்ஸ் ஏவுகணைகள், யஃபா ட்ரோன்கள், கப்பல் ஏவுகணைகள் மற்றும் கடற்படை கப்பல்கள் ஆகியவை பயன்படுத்தப்பட்டுள்ளன. Ben-Gurion விமான நிலையத்தின் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டதால் பல நேரங்களில் விமான நிலைய பணிகள் பாதிக்கப்பட்டன. செங்கடல் பகுதிகளில் தாக்குதல் நடத்தியதால் 80% வருவாய் இழப்பு இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏமன் ஹவுதி படைகளின் நடவடிக்கைகள் இஸ்ரேலை கடும் கொந்தளிப்பிற்கு ஆளாக்கியுள்ளது. காசா மீதான ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வரும் வரை தாக்குதல் நடத்துவோம் என்பதால் இஸ்ரேலுக்கு கடும் மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.